வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில இப்ப நாம கேட்க போற கதை முன் அனுபவம். ஒரு ஊர்ல ஒரு குளத்துல வாத்து கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்ததாம். அது ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த குளக்கரையில வாழ்ந்து வந்ததாம். அந்த கூட்டத்திலேயே ரொம்ப குட்டி வாத்துக்கு ஒரு ஆசை. அந்த வாத்து கடல்ல போய் நீந்தணும்னு ஆசைப்பட்டுதாம். இந்த ஆசையை கேட்ட உடனே மற்ற வாத்துக்கள் எல்லாம் குட்டி வாத்தை பார்த்து நிறைய அறிவுரைகளை சொல்ல ஆரம்பிச்சுதாம். நம்முடைய உடல் அமைப்பு ரொம்ப மிருதுவான இறகுகளால் ஆனது. நம்ம இறகுகளோட நரம்புகள் எல்லாம் ரொம்ப மிருதுவா இருக்கும். நம்மால கடல்ல போய் கண்டிப்பா நீந்த முடியாது. அலைகள் எழாத சமமான நீர்நிலையில மட்டும்தான் நம்மளால சுலபமா நீந்தி போக முடியும்னு மற்ற வாத்துக்கள் எல்லாம் அந்த குட்டி வாத்தை பார்த்து பேசிட்டு சிரிச்சுட்டு அங்கிருந்து போயிடுச்சாம். குட்டி வாத்து சோகமா குளக்கரையில உக்காந்துட்டு இருந்துதாம். குட்டி வாத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க தான் காக்கா. குட்டி வாத்து சோகமா இருக்கிறத பார்த்த காக்கா என்ன ஆச்சுன்னு கேட்டதாம். குட்டி வாத்தும் நடந்ததை எல்லாம் தன்னுடைய நண்பனான காக்காவுக்கு சொல்லுச்சான். அதுக்கு காக்கா சொல்லுச்சான், நான் ஒரு ஆலோசனை சொல்றேன், ஆனா நான் சொல்றத நீ கேட்கணும். இதனால நீ ரொம்ப பெரிய தியாகங்கள்லாம் பண்ணணும். உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லுச்சான் காக்கா. குட்டி வாத்து என்ன ஆலோசனை சொல்லு அப்படின்னு. இந்த தெருக்கு பக்கத்து தெருவுல இருக்க ஒருத்தர் அந்த கடற்கரையில பொம்மை கடை வச்சிருக்காரு. அவரு தினமும் விடியற் காலையில அவரோட பொம்மைகளெல்லாம் அடக்கிட்டு வண்டியில கடற்கரைக்கு கிளம்புவாரு. உனக்கு கடற்கரையை பார்க்கணும்னு ஆசையா இருந்ததுன்னா நீ அவர் கூட கிளம்பி அந்த பொம்மை பேகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கோ. நீ அந்த பைகளோடவே பிரயாணம் பண்ணு. நீ கடற்கரையை அடைஞ்சிடலாம். உன் ஆசைப்படி நீ கடல்ல நீச்சல் அடிக்கலாம்னு ஒரு ஆலோசனை சொல்லுச்சான். வாத்தும் என்ன எனக்கு ஆலோசனை சரியா படுது, ஆனா என்ன தியாகம் பண்ணணும்? நீ ராத்திரியே போய் அவர் அடக்கி வச்ச பொம்மை பைக்குள்ள அமைதியா உட்காந்துக்கணும். நீ குவாக் குவாக்னு சத்தம் போடாம அமைதியா படுத்து தூங்க ஆரம்பி. அவரு கரெக்டா விடியற் காலையில உன்னை கடற்கரைக்கு கூட்டிட்டு போயிடுவாருன்னு சொல்லி காகம் பறந்து போச்சாம். அந்த குட்டி வாத்து தன் நண்பன் காகம் சொன்ன மாதிரியே அந்த தெருவுக்கு போய் அந்த வண்டியில ஏறி ஒரு ஓரமா உட்கார்ந்துக்குச்சாம். விடியற் காலையில வியாபாரியும் அந்த வண்டிய ஓட்ட தொடங்கிட்டாராம். அவரு கடற்கரையை நோக்கி வண்டி ஓட்டிக்கிட்டே போனாராம். இத உணர்ந்த வாத்து தன்னோட குரலையும் கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவா வெளியே வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்ததாம். வாத்தோட நீண்ட நாள் கனவு நிறைவேறிச்சான்.
ஒரு மஞ்சள் கலர்ல, அதாவது மஞ்சள் வண்ணத்துல பரந்த நிலப்பரப்பு, அதை தாண்டி நீளமான கடல், மணற்பரப்பை தாண்டி நீளமான கடல். இதை பார்த்ததும் வாத்தோட கண்கள்ல ஆனந்தத்துல கண்ணீரே வந்துருச்சாம். மெது மெதுவா அந்த வண்டியோட ஓரத்துக்கு வந்து நின்ன வாத்து வண்டி தன்னோட வேகம் மெதுவானதும் உடனே குதிக்க ஆரம்பிச்சுதான். தன்னோட இறக்கையோட உதவினால குறைஞ்சபட்சம் பறந்து கீழே தரைய தொற்றுச்சாம். காயம் ஏதும் படாம நல்லபடியா வாத்து வண்டியிலேருந்து இறங்கிருச்சாம். இறங்கின வாத்து நேரா மணல்ல இறங்கி நடக்க ஆரம்பிச்சுதான். குளிர்ச்சியாவே இருந்த தரைப்பரப்புல வாழ்ந்த வாத்துக்கு சூடான மணல் இதமா இருந்துதான். வாத்தும் நிறைய கனவுகளோட அந்த மணல் பரப்பு மேல அழகா அசைஞ்சி அசைஞ்சி நடந்து கடற்கரையை அடைஞ்சுதான். கடற்கரையை அடைஞ்சதும் ஜாலியா போய் தண்ணியில குதிக்கலாம் நடந்து போன வாத்து திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சாம், நீ எங்க இங்கன்னு. வாத்து குட்டி திரும்பி பார்த்துதான். திரும்பி பார்த்தா ஒரு வயசான ஆமையும் ஒரு நண்டும் நின்னு பார்த்துட்டு இருந்துதான் கடலை. ஆமை கேட்டுச்சான் வாத்துக்கிட்ட, நீ எங்க இங்க, நீ கடல்ல நீச்சல் அடிக்க போறியா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே குட்டி வாத்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போய், ஆமா, என்னோட நீண்ட நாள் கனவு நான் கடற்கரையில வந்து நீந்தி போகணுன்றது. கடல் தண்ணியில அலைகளோட அலைகளா நான் நீந்தி விளையாடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இப்பதான் அது நிறைவேற போகுதுன்னு சொல்லுச்சாம். ஆமை சொல்லுச்சாம், எப்பவுமே வாத்துக்களுக்கு அதுங்களோட இறகுல நிறைய காற்று குமிழிகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, வாத்துக்களோட இறகு மிகவும் மென்மையானது. அலைகள் உன் இறகை உடைச்சிடலாம், உன்னோட தோல்ல வலி ஏற்படலாம், இதனால நீ நீந்த முடியாம கூட போகலாம். நான் சொல்றத கேளு, இந்த ஆசையும் இந்த முடிவும் தப்பான விஷயம். நீ திரும்பி உன் வீட்டுக்கு போயிடு, அதுதான் உன் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுச்சான். வாத்து என்னடா இது, எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து நம்ம இடத்தையும் தாண்டி எவ்வளோ பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்து இங்கே வந்துட்டோம், வந்தோம் இந்த ஆமை இப்படி சொல்லுதே, நம்மளால நிம்மதியா நீச்சலுக்கு போக முடியலையேன்னு யோசிச்சுதான். நண்டு சொல்லுச்சா, ஆமையார் ரொம்ப பழமையானவங்க, அது மட்டும் இல்லை நிறைய வருடங்கள் உயிர் வாழ்ந்தவங்க, இவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், நீங்க சொல்றத கேளுன்னு நண்டு சொல்லுச்சான். வாத்து சொல்லுச்சா, ஆமையாரே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கேன். நான் கடினமா என்னோட எல்லையை தாண்டி என் குலத்தை தாண்டி நிறைய தெருக்களை தாண்டி ஒரு வண்டியில ஏறி இங்க வந்திருக்கேன். நான் வந்தது கூட வாத்து கூட்டமான என்னோட குடும்பத்துக்கு தெரியாது. அதனால நான் கொஞ்ச தூரம் ஜாலியா விளையாடிட்டு அதுக்கப்புறம் அமைதியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லுச்சான். நம்ம ஆமை கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி இந்த ஆசைக்காக தானே இந்த குட்டி வாத்தும் வந்திருக்கு, கொஞ்சம் தூரம் விளையாடு, அலைகள் கரையை தொடுற இடத்துல விளையாடினா போதும்னு சொல்லிட்டு ஆமையும் நண்டும் ஒரு ஓரமா போய் உட்காந்துக்கிட்டாங்களாம். இந்த குட்டி வாத்து என்ன பண்ணுச்சான், ஆரம்பத்துல இந்த அலை ஒதுங்குற இடமா பார்த்து ஜாலியா விளையாடிட்டு இருந்துதான். அந்த விளையாட்டு சந்தோஷத்துலயும் ஆர்வத்திலையும் திடீர்னு தண்ணியில மூழ்கி அலை தொடங்குற கொஞ்சம் ஆழ்கடலுக்கு வாத்து போயிடுச்சான். நண்டு சொல்லுச்சான், நீ எவ்வளவு சொல்லியும் இந்த வாத்து சொல்ற பேச்சு கேட்கல பாரு, நம்ம எவ்வளோ சொன்னோம், அலைகள் கடலை கரைய தொடுற இடத்துல விளையாண்டா போதும்னு சொன்னோம்ல, பாரு ஆழ்கடல் கிட்டவே போயிடுச்சு. இது அலைகள் உருவாகிற இடம், பெரிய பெரிய தண்ணீர் அலைகள் வந்து ரொம்ப கடினமாகவும் கனமாகவும் இருக்கும், இந்த வாத்துக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றதுன்னு. உடனே ஆமை சொல்லிச்சாம், நம்ம அனுபவத்தையும் நமக்கு தெரிஞ்ச அறிவையும் முடிஞ்ச அளவு அந்த வாத்துக்கிட்ட சொல்லிட்டோம். இதுக்கு மேல அது அதோட வாழ்க்கையை ரிஸ்க் எடுத்ததுன்னா அது அதோட முடிவு, அமைதியா வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அமைதியா வேடிக்கை பார்த்துதான். நண்டு சொன்ன மாதிரியே ஒரு பெரிய அலை எழும்புற அந்த சுழற்சியில வாத்து மாட்டிக்கிச்சான். கனமான அலை வாத்து மேல விழுந்து அதனுடைய தோல் பகுதியில இருக்க எலும்புகள் உடைய ஆரம்பிச்சு வாத்துக்கு வலி ஏற்பட்டுச்சான். அது மட்டும் இல்ல, வாத்தால நீந்த முடியாம நீருக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சுதான். இதை பார்த்த ஆமை விரைந்து போய் வாத்தை காப்பாத்துற முயற்சியில ஈடுபட்டுதான். ஆமை ஒரு வழியா வாத்தை கரைக்கு கொண்டு வந்து சேர்ந்துருச்சான். வாத்து கரையில வந்து பார்க்கும் பொழுது அரை மயக்கத்துல இருந்துதான். நண்டும் ஆமையும் சேர்ந்து வாத்து குட்டிக்கு முதலுதவிகள்லாம் செஞ்சாங்களாம். கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சு எழுந்த அந்த வாத்துக்குட்டி தன்னோட இறக்கை பார்க்கும்போது கிட்டத்தட்ட உடஞ்ச நிலையில இருக்கு. அது ரொம்ப பலவீனமா இருக்கு. இருக்க மத்த இறகும் இன்னொரு இறகும் உடைக்கப்பட்ட நிலையில இருக்கு. ஒரு இறகு உடைஞ்சிருச்சு, இன்னொரு இறகு ரொம்ப பலவீனமா ஆயிடுச்சு. வாத்து தன்னையே நினைச்சு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுதான். தன் தவறை உணர்ந்த வாத்து ஆமையார்கிட்ட மன்னிப்பு கேட்டுதான். ஆமையார் சொல்லிச்சாம், நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை, நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேன், அது உன்னோட வாழ்க்கைக்கு உனக்கு உபயோகமா இருக்கும். நம்ம ஒரு செயல், அதாவது முன்பின் தெரியாத செயலை செய்யும்போது அது நமக்கு உகந்த செயலா, அதனால நமக்கு பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுமான்னு நல்லா யோசிச்சு செய்யணும். அப்படியே அந்த வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த வேலையை இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களோட அனுபவத்தை கேட்டு, அங்க வாழ்றவங்களோட அனுபவத்தை கேட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுதான் உனக்கு தெரியாத விஷயங்கள்ல நீ ஈடுபடணும்னு சொல்லி நான் அந்த வாத்து குட்டிக்கு அறிவுரைகள் சொல்லி தன்னோட தோல்லையே, அதாவது தன்னோட கூடு மேலேயே அந்த வாத்துக்குட்டியை உட்கார வச்சு கரை ஏற்றி நல்லபடியா வாத்துக்குட்டியை அனுப்பி வச்சுதான்.
இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா, நம்மளும் சில நேரம் அந்த வாத்துக்குட்டி மாதிரி தான் ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும்னு நினைப்போம். அதனால் வர பாதிப்புகளை பற்றி நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டோம். நீங்கள் ஒரு துறையில் இறங்க போறீங்க, அதாவது ஒரு புது வேலையை செய்ய போறீங்க, ஒரு புது இடத்துக்கு போறீங்கன்னா அந்த வேலையிலையோ அந்த புது இடத்துலையோ ஆல்ரெடி சர்வை பண்ணிட்டு இருக்க யாருக்கிட்டையாவது ஒரு நல்ல அறிவுரைகளை வாங்கிக்கோங்க. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க போறதா இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இது நமக்கு உகந்ததா, இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்ற யோசனைய செஞ்சு முடிச்சுட்டு நல்ல முடிவா எடுங்க. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.